இதெல்லாம் உனக்கே ஓவரா இல்லையாமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி வழக்கத்துக்கு மாறாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மூன்றரை மணிக்கு எந்திரிச்சிக்குவேன். நாலு மணிங்கிறதே ரொம்ப அதிகம் தான். ஆனால் இன்றைக்கி மூன்றரை மணிக்கு எந்திரிச்சிட்டு தலை குளிச்சுட்டு வாசல் கூட்டி சாணி தெளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு எப்பயும் போல் வந்து விளக்கு ஏற்றியாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறதுனால வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு காலையிலே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வேலையில ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மூன்றரை மணி அப்படிங்கிறது ரொம்பவே ஓவர் தான், எனக்கே தெரியுது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஆஃபர் இந்த இயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் கடைசி நாள் ஆஃபர் அப்படிங்கிறதுனால ஒர்க்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஆர்டர்ஸும் கொஞ்சம் நிறைய இருக்கும். வர மெசேஜுக்கு நம்ம ரிப்ளை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக கஸ்டமர்லாம் எல்லாம் கோச்சிக்கிறாங்க. அதனால டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு ஆர்டர் எடுக்க ஆரம்பிச்சணும்னு நினச்சிட்டு தான் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆல்ரெடி ஆட்டின இட்லி மாவு கொஞ்சம் இருந்துச்சா, குட்டிமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கச்சாயம்னா ரொம்பவே பைத்தியம் பிடிச்சி போயிடுறாங்க. சரி இன்றைக்கி வந்து கச்சாயம் சுட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வீட்டு வேலைலாம் முடிச்சுட்டு கச்சாயம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை, வெள்ளை சக்கரை யூஸ் பண்ணாதீங்க, நாட்டு சக்கரை இல்லைன்னா வந்து வெல்லம் போட்டு சுடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் எங்கள் அம்மா வெல்லம் போட்டு தான் சுட்டு கொடுப்பாங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சரி இன்றைக்கி வந்து ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு கோதுமை மாவில் வெல்லம்லாம் போட்டு இட்லி மாவு ரெண்டு கரண்டி, அது கூட ஏலக்காய் தட்டி போட்டு கொஞ்சமாக வந்து சோடாப்பு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே தண்ணி அதிகமாக ஊற்றி கலந்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தான் பிசையணும். பிசைய பிசைய வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி கரெக்டான பதத்துக்கு வந்துடும். எடுத்தோடனே நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றிட்டோம் அப்படின்னா கரண்டியில் மொண்டு ஊற்றுற அளவுக்கு தான் வரும், ரொம்ப தண்ணி போல் ஆயிரும், அது நல்லாவே வராது கச்சாயம். அதே போல் இந்த பலகாரம்லாம் செய்யும் போது இந்த கல்லெண்ணெய் செக்கில் ஆட்டின எண்ணெய் வாங்கிட்டு வந்து சுட்டோம் அப்படின்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா பொங்கி வருது. டேஸ்ட்டு ஃப்ளேவருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்லெண்ணெய் ஃப்ளேவரே வருதா, சாப்பிட கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட்டே இருக்க மாட்டேங்குது. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த சன்ஃப்ளவர் ஆயில் இருக்குல்ல, அதே வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா கச்சாயம் சுட்டுட்டேன். இது வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்படியே அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த வெல்லம் கொஞ்சம் முழுசாக இருக்கும்போது கடிச்சு சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மேடம் தூங்கி எழுந்துருச்சுன்னா ப்ரெஸ் பண்ணிவிட்டு உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த கச்சாயத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. யாருக்கெல்லாம் இந்த வெல்லம் போட்ட கச்சாயம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.